Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Swaraj seven four two X T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ரெண்டு தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணியிருக்காங்க. டாப் இல்லை, பம்பர் ஊக்கு ரெண்டுமே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தேனி மாவட்டம். டிஸ்பிளேல தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நேரில் வண்டி போய் பார்க்கல, நீங்கள் போய் நேரில் வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரோன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம நேரில் வண்டி போய் பார்க்கல. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Swaraj seven four two X T வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கையில் இருக்குது. நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்.